முக்கியமான காரணம் அடித்தளம் பொறுத்த வரைக்கும் தந்தை periyar தான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதரை, நமக்காக பாடுபட்ட ஒரு மனிதரை இழிவுபடுத்துவோர் யாராக இருந்தாலும் அவன் ஈனப்பிறவிதான், அவன் ஈனப்பிறவிதான், அவன் ஈனப்பிறவிதான். இன்னைக்கு தந்தை periyar இல்லாம சமூக நீதி கிடையாது, சமூக வளர்ச்சி கிடையாது. குறிப்பா பெண்கள் வந்து நீங்க படிக்கலாம், நீங்க வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற பெண்களுக்கு சம உரிமையை கொடுத்தது யாருன்னா தந்தை periyar தான். கிடையாது. அவர் அதே எங்கும் ஐரோப்பா, அமெரிக்கா, இன்னைக்கு எல்லா பல நாடுகள்ல இன்னைக்கு பல்வேறு துறைகள்ல அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னா அதுக்கு காரணம் ஆங்கில புலமை. அந்த ஆங்கில புலமைக்கு காரணம் இருமொழி கொள்கை என்று நம்ம சொல்ல முடியும். இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் நம்முடைய தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு, நீங்க சமூக நீதிக்கு இன்னைக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் அடித்தளம் பொறுத்த வரைக்கும் தந்தை periyar தான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதரை, நமக்காக பாடுபட்ட ஒரு மனிதரை இழிவுபடுத்துவோர் யாராக இருந்தாலும்.